டேபிளில் இருக்க துண்டு காகிதங்களில் சில சொற்கள் எழுதியிருக்குது. அது என்ன, அந்த சொற்களுக்குரிய எழுத்துக்கள் என்னன்னு போர்டில் இருக்கும். அதை வந்து நீங்கள் வட்டம் போட்டு அந்த சொல்லை எடுத்து போர்டில் தனியாக எழுதணும். ஓகேவா? எந்த குழு வந்து கரெக்டாக நிறைய சொற்கள் எழுதுறீங்களோ அவங்க தான் வின்னர்ஸ். ஓகேவா? கேர்ள்ஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க.
வயல்.
வெரி குட், போகலாம்.
நான் போறேன்.
ம் போ. Very good. வாக்கு அப்புறம் என்ன வரும்? அந்த எழுத்து எங்கே இருக்குன்னு பாரு. வாக்கு அப்புறம் என்ன வரும்? Very good. ஆ, அடுத்து உன் பக்கத்துலேயே தான் இருக்கு, கிட்டவே தான் இருக்கு, கண்டுபிடி. வா யா, அடுத்து என்ன வரும்? ஆ ஆ வெரி குட். எழுது பார்க்கலாம் அங்க. ஓகே, அடுத்து பாய்ஸ் எடுங்க.
நான்
எடு எடு, சொல்லு.
சுறா.
சுறா. ஆ குடு, என்கிட்ட கொடு, அந்த பேப்பர் என்கிட்ட கொடு.
டீச்சர் நான்
ம் போய் எழுது.
டீச்சர் நான்
அவன் போட்டோம். சு ஆ ஆ சுறா. வெரி குட், கிளாப் பண்ணுங்க எல்லாம். Very good. அடுத்து கேர்ள்ஸ் எடுங்க.
டீச்சர் கிளாப் பண்ணது.
கிளாப் பண்ணியாச்சு எல்லாரும். ஓகே, நெக்ஸ்ட் பாட்டு.
துண்டு. டீச்சர் நான் போறேன்.
துண்டு. ஆ போலாம்.
டீச்சர்.
ம் சத்தமா சொல்லு, அது என்ன எழுத்துன்னு. ஆ சொல்லு கேஷிகா. ஆ வெரி குட். கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
Teacher, teacher, teacher,
அதை வை அங்க ரோஜா வை. அடுத்து நீங்க எடுங்கப்பா. ம்
குருவி.
குருவி. யார் போறீங்க? ஆ நீ போவியா தானேஷ்?
Teacher, please stop.
குருவி குருவி குருவி. அது இல்ல, குருவி. கூ எங்க இருக்கு தானேஷ்?
Dance தான் போறாங்க.
ஆ ம் சொல்லு சத்தமா, அது என்ன எழுதுன்னு.
கூ
ஆ எழுது. குருவி. Very good. குருவி, வெரி குட். அடுத்து யார் போறீங்க? கேர்ள்ஸ் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
டீச்சர் கிளாப் பண்ணல டீச்சர்.
அடுத்து எடுங்கம்மா.
டீச்சர் நான் வந்து நான் டீச்சர் நான் போறேன். எலும்பு.
எலும்பு. ஆ சாதனா போட்டோம். சத்தமா சொல்லு, என்ன எழுத்து?
ஏ
ஆ
U
ah
M
very good, very good. எழுது.
ம், வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க சாதனாக்கு. அடுத்து நீங்க எடுங்க.
டீச்சர்.
ம், எடு.
டீச்சர், நான் எழுதிட்டேன் டீச்சர்.
ஆ, சர்வேஷ் காட்டு. என்னது?
நண்டு.
நண்டு.
இந்த.
யாஷ்கா நீ எழுது.
இந்தாங்க டீச்சர்.
Very good.
பக்கத்துல
பக்கத்திலே இருக்கான் பாரு, ரோஜா சொல்றா. உன் பக்கத்திலே இருக்கான்.
ஆ.
ஆ,
இன்னைக்கு பார்க்கல.
வெரி குட். கிளாப் பண்ணுங்க எல்லாம். அடுத்தது நீங்க எடுங்க.
நான் எழுதுறேன் டீச்சர்.
யார் எடுக்கணும் அடுத்தது? இவங்க.
டீச்சர் டீச்சர்
பா நீங்க எடு. ஆ, எடு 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 வா. தானிஷ் எடு.
தானிஷா எடு.
டீச்சர் டீச்சர் முறுக்கு.
என்ன? அது எடு. இந்தா.
டீச்சர் முறுக்கு.
படம்.
டீச்சர் முறுக்கு.
தானிஷ் எடுத்துட்டியா? ம், சொல்லு. என்னது அது?
உணவு.
பார்த்து சொல்லு. ஊ சொல்லு. ஊ
உணவு. உணவு சொல்லு.
சொல்லு. நான் சொல்றது திருப்பி சொல்லு. ஊ நா உ நா உ உணவு.
உ உணவு. உ உ உணவு.
ஓகே, போய் வட்டம் போடுறியா? ஆ, சாக் பீஸ் எடுத்துக்கோ.
டீச்சர், நான் தரேன் டீச்சர்.
இந்தா
நம் சாப்பிடுங்க.
போ. ஊ எங்க இருக்கு பாரு.
அதுக்கடுத்தது
தானேஷ் கண்டுபிடிக்க போறான் ஊ எங்க. தானேஷ் ஊ எங்க? நல்லா மேல பாரு. இருக்கா? எட்டலையா உனக்கு? போ பரணி, நீ போ. அது கூ கூ. பரணி நீ எழுது.
அப்படியே சாதம் பத்து நூத்தி முப்பத்தி நாலு
ஊ நீ சொல்லு, நீ கண்டுபிடிச்சு சொல்லு அவனுக்கு. நான் எங்க இருக்குன்னு கண்டுபிடி. நான் நான் மூணு சுழி நான் எங்க இருக்குன்னு ஓடு. தானேஷ் ஓடு. ஆ, கண்டுபிடிச்சு சொல்லு. மூணு சுழி நான் எங்க இருக்கு கண்டுபிடிச்சு சொல்லு பரணிக்கு. அவன் வட்டம் போடுவான். ரோஜா நீ சொல்லு எங்க இருக்கு?
ஆ, very good. அடுத்தது ஊ எங்க இருக்கு? பரணி கண்டுபிடி. ஆ, வட்டம் போடு. சூப்பர். எல்லாம் கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். தானேஷ்க்கு எல்லாம் கிளாப் பண்ணு. ஓகே, அடுத்தது ரோஜா.
முறுக்கு. டீச்சர் நான் போறேன்.
முறுக்கு.
டீச்சர் நான் டீச்சர் நான் போறேன்.
யார் போறீங்க?
டீச்சர்
ரோஜா போறியா?
டீச்சர் நானா.
போ. ரோஜா ரோஜா போடு.
டீச்சர் இந்தாங்க.
ஆ,
டீச்சர் இந்தாங்க. டீச்சர் இந்தாங்க டீச்சர்.
முறுக்கு. மூ எங்க இருக்கு பாரு ரோஜா. கேஷிகா நீ போ, அவளுக்கு எட்டாது. Very good. ரூ ரூ எங்க இருக்கு? கேஷிகா ரூ எங்க இருக்கு பாரு. ஆ, இரு இரு, ரோஜா கிட்ட கூட இக்கு கொடுத்தாச்சா? அடுத்து கூ எங்க இருக்கு பாரு. என்னது ரோஜா, நீ வட்டம் போட்ட எழுத்துக்கள் என்னது? முறுக்கு. பிடிக்குமா முறுக்கு? ம், ஓகே, முடிஞ்சிச்சா?
டீச்சர் இன்னும் ரெண்டே ரெண்டு.
ஓகே, கிளாப் பண்ணல. எல்லாம் ரோஜாக்கு கிளாப் பண்ணுங்க.
டீச்சர் நாங்க எழுதல. டீச்சர் நான் எழுதிட்டேன்.
சரி, ஃபர்ஸ்ட் ஓகே, ஃபர்ஸ்ட் ரோஜாக்கு கிளாப் பண்ணுங்க.
டீச்சர் எல்லாருமே மூணு மூணு தான். நாங்க நாலு. டீச்சர் நான் எழுதல.
அடுத்தது யாரு?
டீச்சர் நானு.
ம்,
டீச்சர் அண்ணன் படம்.
படம். Very good. இப்போ வந்து படம் வந்து நவீன் தான் வட்டம் போட போறான், கண்டுபிடிக்க போறான், எழுத்தை கண்டுபிடிக்க போறான், வட்டம் போட போறான். Very good. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. நவீனுக்கு முன்னாடியே கிளாப் பண்ணுங்க. நவீன் பா எங்க இருக்கு?
பாக்கி இங்க இல்லடா, இங்க இல்லடா, இங்க இல்ல.
நவீன் பா போட்டியா? ஓகே, அடுத்தது டா எங்க இருக்கு?
இங்கதான் இருக்கும். ஃபர்ஸ்ட் எழுத்துல தான் இருக்கும். அதான்
போடு, வட்டம் போடு.
இம்மு மேல இருக்கு.
இம் எங்க இருக்கு? ஓகே, நீ ஹெல்ப் பண்ணு. பரணி நீ ஹெல்ப் பண்ணு. நவீன் என்ன வட்டம் போட்ட? படம். ம், ஓகே, எல்லாரும் சூப்பரா பண்ணீங்கல்ல?
டீச்சர் நான் எழுதுவாங்க.
ஓகே, எல்லாருக்கும் ஒரு கிளாப் பண்ணலாம். சூப்பரா பண்ணீங்க. ஓகே, எல்லாருக்கும் கிளாப் பண்ணலாம்.
டீச்சர் இன்னொரு வாட்டி பண்ணலாமே.
ஓகே, பண்ணலாம்.